மாங்கனிக்கு கொள்முதல் விலை நிர்ணயம் செய்யக்கோரி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு உழவர் பேரியக்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில துணைச் செயலாளர் ரவீந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் உழவர் பேரியக்க மாநில தலைவர் கோ ஆலயமணி, மாநில செயலாளர் இல வேலுச்சாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றனர். வறட்சியால் பாதிக்கப்பட்ட மா விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் தரமற்ற போலி மருந்துகள் விற்பனையை தடுக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் முழக்கம் எழுப்பப்பட்டது. மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விளையும் மாங்கனிக்கு கொள்முதல் விலை நிர்ணயிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நிறைய மாம்பழம் உற்பத்தியாகிறது. அந்த மாம்பழம் சரியான விலையில் விற்கப்படாத காரணத்தால் மாம்பழ உற்பத்தியான அந்த விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே அரசாங்கம் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி உரிய விலையை வியாபாரிகளுக்கு நிர்ணயம் செய்து உழவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னதாக பேசிய பாமக மத்திய மாவட்ட செயலாளர் மோகன்ராம், உரிய நேரத்தில் மாங்கனி கண்காட்சி நடத்தாமல் பருவம் ஏற்றுமதி முடிந்த பின்னர் நடத்தி அதிகாரிகள் ஊழல் செய்வதாக குற்றம் சாட்டினார். முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மேகநாதன், பாமக மேற்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ், பாமக சிறுபான்மை பிரிவு மாநில துணை செயலாளர் காதர் பாஷா உள்ளிட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.